வணக்கம் நண்பர்களே, இது ஒரு பார்க். எல்லா நாட்டுக்காரரும் வந்து சுற்றி பார்க்கணும். வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
பார்க்கிங்குகள் எப்படி இருக்கு? இதில் என்ன வைக்கணும்? அந்த விளையாடுறதை பார்த்துட்டு வர பாருங்க, இப்படி விளையாடினோம்னு சொல்லி கல் அதுகள் இருக்கிற விளையாட்டு, குண்டெறிதல் அதில் விளையாடு. குண்டெறிதல் விளையாட்டு. நான் சோழ நாக்கு மண்டு வாங்க மாட்டு பார்த்தேன். இல்லை, சோளம் சுட்டு வித்த வாங்குவோம்.
பாருங்க, இவ்வளோ கார் பார்க்கிங்கள் இருக்குன்னு சொல்லி. சிம்பிளாக உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி காட்டிடலாம். ஃப்ரான்ஸில் இதில் இருக்கிறத உங்களுக்கு சும்மா சுற்றி காட்டுறேன். இது ஒரு பார்க்கு, எல்லோரும் வந்து விளையாடினோம், அதைத்தான் உங்களுக்கு காட்டியுள்ளேன்.
இல்லை, அந்த மிஸ்ஸு பாரு. ஓ, அதை வர்றான் பாரு மிஸ்ஸு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.